அட, இது நம்ம லிஸ்ட்லேயே இல்லையே, கலக்கலுங்க.
Welcome back to my channel. நான் உங்கள் ஜாக்கிர் ஹுசேன். ரவுண்ட் 2 மாணவர்கள் வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. ஏன்னா அக்செப்ட் அண்ட் அப்போர்ட் போட்டவங்களுக்கும் டிக்ளைன் அண்ட் அப்போர்ட் போட்டவங்களுக்கும் நிறைய சேஞ்சஸ், மேக்சிமம் எல்லாத்துக்கும் காலேஜஸ் சேஞ்சஸ் ஆயிருச்சு. அந்த சேஞ்சஸ் ஆனது மேக்சிமம் எல்லாருமே சந்தோஷமா இருக்காங்க. ஸோ எல்லாருமே வந்து இதுக்கப்புறமும் வந்து மறுபடியும் அவங்களுக்கு சான்ஸ் கிடையாது. நிறைய பேர் வந்து சார் மறுபடியும் கவுன்சிலிங் போலாமா கேட்குறாங்க. இப்போ வந்ததுதான் வந்து உங்களுக்கு ஃபைனல் ப்ரொவிஷனல் அலாட்மெண்ட். இதுல வந்து நீங்க காலேஜ் போய் ஜாயின் பண்ணிருங்க. அதே மாதிரி இந்த ரவுண்ட் 2 வந்து ரொம்ப ஒரு வித்தியாசமான ரவுண்டு. ஏன்னா இந்த ரவுண்ட்ல வந்து மேக்சிமம் வந்து எல்லா கவர்மெண்ட் காலேஜ் ஃபுல் ஆயிருச்சு. அதாவது தர்மபுரி காலேஜ்லாம் வந்தா டாப் 9th பிளேஸ்ல இருக்கு. யார் யார் வந்து அதிகமா விளம்பரம் பண்ணவங்களாம் வந்து 20 25க்கு பின்னாடி இருக்காங்க. ஆனா இந்த தடவை வந்து கவர்மெண்ட் காலேஜ் வந்து பேரண்ட்ஸ் அண்ட் ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட வந்து ரொம்ப கவர்மெண்ட் காலேஜ் தான் ப்ரிஃபர் பண்ணிருக்காங்க. அதுக்கு ஒரு சில யூடியூப் சேனல் அப்படியே அப்படியே கையா இப்படி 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 அப்படிலாம் பேசுறவெல்லாம் வந்து government college government college government college சொல்லியிருந்தாரு. ஸோ மேபி அதோட எஃபெக்டா இருக்கும். ஏன்னா இந்த தடவை வந்து கவர்மெண்ட் காலேஜ் மட்டும் கிடையாது, அண்ணா யூனிவர்சிட்டி கேம்பஸ் மட்டும் கிடையாது, யூனிவர்சிட்டி கேம்பஸ் மட்டும் கிடையாது, கான்ஸ்டிடியூஷன் காலேஜ் முதற்கொண்டு நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. உண்மையிலே ரவுண்ட் 2 மாணவர்கள் ரொம்ப கிளவர். ஏன்னா கவர்மெண்ட் காலேஜை டார்கெட் பண்ணி அதுவும் அதே மாதிரி நல்ல நல்ல காலேஜ் பண்ணியிருக்காங்க. அதுல நிறைய காலேஜஸ் பார்த்தீங்கன்னா அன்பிலீவபிளா இருந்தது. லயோலா இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜின்னு ஒரு காலேஜ் இந்த வருஷம் அட்டானமஸ் ஆகுது. அந்த காலேஜ் பார்த்தாங்கன்னா ரொம்ப ட்ரெமண்டஸ் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணி 74வது பிளேஸ்ல இருக்காங்க. ஸோ இதே மாதிரி வந்து நிறைய காலேஜஸ்ல வந்து சீட் ஃபுல்லா இருந்துச்சு. அண்ட் ரவுண்ட் 3லயும் இன்னும் நிறைய காலேஜஸ் இருக்கு. சார் அப்படின்னா ரவுண்ட் 3 மாணவர்களுக்கு காலேஜஸ் இல்லையா? இருக்கு. ஸோ ரவுண்ட் 3 மாணவர்கள் அன்னப்பறவை போய் வந்து இருக்கிறதுலே நல்ல நல்ல காலேஜா சூஸ் பண்ணுங்க. ஸோ இதுக்கான போன வருஷம் ரவுண்ட் 1 ரவுண்ட் 2 ரெண்டும் சேர்த்து இருக்கிற அனாலிசிஸ் ரிப்போர்ட் நான் டிஸ்கிரிப்ஷன்ல வைக்கிறேன். அண்ட் நாளைக்கு ஒரு தனி வீடியோ போடுறேன். அதாவது இந்த ரவுண்ட் 2 வர ரவுண்ட் 1 ரவுண்ட் 2 ரெண்டும் சேர்த்து ஜோன் வைஸ் சென்னை தனியா, கோயம்புத்தூர் தனியா, திருச்சி தனியா, சவுத் தனியா அண்ட் ஓவரால் இந்த 4 இதுவுமே வந்து நான் நாளைக்கு வீடியோல வைக்கிறேன். அந்த பிடிஎஃப் வந்து நீங்க ரெஃபரன்ஸா பண்ணி அந்த ஆர்டர்லயே நீங்க காலேஜை சூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு நல்லதா இருக்கும். மெயினா 7.5 ஸ்டூடெண்ட்ஸ்க்கு உண்மையிலேயே உங்களுக்கு காலேஜில் சீட்ஸ் இல்லை, பொறைக்கி பொறைக்கி எடுக்கணும். அப்படி சீட்ஸ் இல்லாதவங்க வருத்தப்பட வேணா, உங்க உங்க ஜோன் காலேஜை போய் நாளைக்கு போய் பேசுங்க. அவங்களே வந்து நீங்க ஃபர்ஸ்ட் கிராஜுவேட் உங்களுக்கு மாதம் மாதம் வர 1000 ரூபாய் போக ஸ்டேட் கவர்மெண்ட் ஸ்காலர்ஷிப் வாங்கி லோக்கல் காலேஜில் கோர் பிரான்ச்சு கொடுக்க ரெடியாக இருப்பாங்க. நீங்கள் அந்த லோக்கல் காலேஜில் போய் பேசுங்க. கண்டிப்பாக வந்து உங்களுக்கும் நல்ல காலேஜஸ் அலாட் ஆகும். யாரும் பயப்பட வேணாம்.
சேனல் இப்போது ரவுண்ட் 2க்கான கவுன்சிலிங் முடிஞ்சிருச்சு. ரவுண்ட் 1, ரவுண்ட் 2 இந்த ரெண்டுலேயும் பார்த்தோம்னா 100% சீட் ஃபில் பண்ண நாலே நாலு காலேஜ். எது எதுனா, ஒன்று ஜிசிடி, கோயம்புத்தூர் ஜிசிடி வந்து 100% சீட் ஃபுல்லாக இருக்குது. அதே மாதிரி ரெண்டாவது பிளேஸில் வந்து அண்ணா யூனிவர்சிட்டி ரீஜனல் கேம்பஸ் கோயம்புத்தூர், மூணாவது school of architecture and fourth பிளேஸில் வந்து சிக்ரி. இந்த நாலு காலேஜ் மட்டும்தான் 100% சீட் ஃபுல்லாக இருக்குது. மிச்சம் இதெல்லாம் ஆல்மோஸ்ட் வந்து 1 or 2 seat full கம்மியாக இருக்குது. ஸோ அது அடுத்தது வந்து 99% ரேஞ்சில் இருக்கிற காலேஜஸ் வந்து ஃபிஃப்த்து பிளேஸில் அண்ணா யூனிவர்சிட்டி கிண்டி கேம்பஸ், அடுத்தது சிஐடி கோயம்புத்தூர், அடுத்தது சேலம் ஏழாவது பிளேஸ், அடுத்தது வந்து யூனிவர்சிட்டி டிபார்ட்மெண்ட் எம்ஐடி கேம்பஸ் எட்டாவது இடத்துல, ஒன்பதாவது இடத்துல வந்து தர்மபுரி கவர்மெண்ட் காலேஜ். What unbelievable! ஒன்பதாவது பிளேஸில் தர்மபுரி கவர்மெண்ட் காலேஜ், அதாவது 10வது பிளேஸில் தியாகராஜ இன்ஜினியரிங் காலேஜ், அடுத்தது வந்து பர்கூர் காலேஜ் 11வது இடத்துல, 12வது இடத்துல பிஎஸ்ஜி, 12வது இடத்துல அழகப்ப செட்டியார், 14வது இடத்துல எஸ்எஸ்என், 15வது இடத்துல பிஎஸ்ஜி, 16வது இடத்துல குமரகுரு, 17வது இடத்துல கேபிஆர், 18வது இடத்துல சென்னை இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜி, 19வது இடத்துல வந்து கவர்மெண்ட் காலேஜ் ஆஃப் இன்ஜினியரிங், அதாவது ஈரோடு, 20வது இடத்துல வந்து ஸ்ரீ ஈஸ்வர் காலேஜ், 21வது இடத்துல வந்து ஏசிடி கேம்பஸ், 22வது இடத்துல வந்து கற்பகம் காலேஜ் ஆஃப் இன்ஜினியரிங், 23வது இடத்துல கிருஷ்ணா. கிருஷ்ணா வந்து ரெண்டு கேம்பஸும் சேர்ந்தாலும் 23 பிளேஸ் பண்ணிட்டாங்க. இது அன்பிலீவபிள். 2387 சீட்டு கவுன்சிலுக்கு முன்னாடி இருந்தது. பட் நல்ல அச்சீவ்மெண்ட். அதாவது 24வது இடத்துல வந்து திருச்சி கவர்மெண்ட் காலேஜ் அண்ட் 25வது இடத்துல வந்து திருநெல்வேலி கவர்மெண்ட் காலேஜ். 25வது இடத்துல இருக்க ஆல்மோஸ்ட் வந்து 98.33% பண்ணியிருக்காங்க. ஆல்மோஸ்ட் ஈக்குவல் டு 100. உண்மையிலே அந்த 25 காலேஜஸும் நல்லபடியாக பண்ணியிருக்காங்க. இதில் ஒரு பெரிய சந்தோஷமான செய்தி என்னென்னா, மேக்ஸிமம் இதில் வந்து கவர்மெண்ட் காலேஜஸ் இருந்தது வந்து ரொம்ப ஒரு சந்தோஷமான விஷயம். அடுத்தது வந்து அடுத்த லெவலில் லயோலா ஐகாம்ப் இருக்காங்க, தந்தை பெரியார் கவர்மெண்ட் காலேஜ், ராஜலட்சுமி. ஸோ இது எல்லாமே பின்னாடி இருந்தாலும் இந்த தடவை வந்து அதிகமாக வந்து ஸ்டூடெண்ட் அண்ட் பேரண்ட்ஸ் கிட்ட என்ன இருந்ததுன்னா, ஈவன் பாருங்க, இந்த அண்ணா யூனிவர்சிட்டி திருநெல்வேலி அண்ணா யூனிவர்சிட்டி கூட 41வது பிளேஸில் வந்திருக்கு. ஸோ ஒரு சந்தோஷமான விஷயம் என்னென்னா, 50வது இடத்துல அப்படியே ஒன்றா பார்த்துட்டு வாங்க, இந்தியன் இன்ஸ்டியூட் ஆஃப் ஹேண்ட்லூம். மொத்தத்தில் வந்து இந்த தடவை ஸ்டூடெண்ட்டை வந்து ஒரு clear mind set, they are focus on government college, government college, government college. அடுத்தது வந்து வெங்கடேஸ்வரா காலேஜ் 52வது இடத்துல இருக்குது.
எல்லா காலேஜுமே அப்படியே இருக்குது. அடுத்தது திண்டுக்கல்ல இருக்கிற பிஎஸ்என்ஏ வந்து 59வது இடம். அதே மாதிரி கொங்கு காலேஜ் வந்து 61வது இடம். ஸ்ரீ ராமகிருஷ்ணா கோயம்புத்தூர் 62வது இடம். அப்படியே ஒவ்வொன்றா நம்ம பார்த்துட்டே வரோம். சோனா காலேஜ் 68வது இடம். And Loyola Institute of Technology, unbelievable, Loyola Institute of Technology நாசரேப்பேத்தில் இருக்கிறது. இந்த வருஷம் அட்டானமஸ் ஆச்சு. இந்த தடவை மேனேஜ்மெண்ட்டும் நியூ பிரின்சிபால் நியூ டீம் வந்தனால அதிகமான அன்பிலீவபிள் லயோலா இன்ஸ்டியூட் ஆஃப் technology 74வது பிளேஸில் இருக்காங்க. இந்த வருஷம் அவங்க அட்டானமஸ் ஆனாங்கன்னு சொல்லி யூஜிசி அப்ரூவ்ட் வந்துன்னு சொன்னாங்க. பட் அன்பிலீவபிள், இன்னும் அங்கே எஸ்சி எம்பிசியில் 1-2 சீட் இருக்குது. Students, Loyola Institute of Technology வந்து நீங்கள் நல்லபடியாக ப்ரிஃபர் பண்ணலாம். அடுத்த இடத்துல அடுத்த ராம்கோ இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜி 80வது இடத்துல இருக்குது. வேலம்மாள் சென்னையில் இருக்கிறது 81வது இடத்துல. தானிஷ் அகமது 82வது இடத்துல, கோயம்புத்தூரில் இருக்கிற தானிஷ் அகமது. அண்ட் 100வது பிளேஸ் யாருன்னு பார்ப்போமா? 100வது பிளேஸில் அண்ணாமலை யூனிவர்சிட்டி. அண்ணாமலை யூனிவர்சிட்டி 100வது பிளேஸில் இருக்குது. ஸோ எல்லாருமே வந்து நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி தானிஷ் அகமது கோயம்புத்தூர். இந்த பிடிஎஃப் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் வைக்கிறேன். ஸோ மொத்தம் 427 காலேஜஸில் வந்து ஒவ்வொரு காலேஜ் வந்து என்னென்ன பொசிஷன்ஸில் இருக்காங்கன்னு சவுத்துலேயும் வந்து நிறையா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இந்த ஆர்டர் வந்து நான் பிடிஎஃப் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் வைக்கிறேன். இது இருக்கிற காலேஜ் ஆர்டர் பிரகாரம் நீங்கள் வாங்கி எந்தெந்த காலேஜில் சீட் இருக்கோ இந்த ஆர்டர் பிரகாரம் இங்கே லெஃப்ட் சைடில் இருக்கிற சீரியல் நம்பர், இந்த சீரியல் நம்பர் பிரகாரம் பாருங்கள். நான் முடிஞ்சால் வந்து நான் ஒவ்வொரு அடுத்த வீடியோவில் வந்து நான் ஒவ்வொரு ஊரோட ஒவ்வொரு ஜோனோட இதையும் நான் பிரித்து பிரித்து வைக்கிறேன். அந்தந்த ஜோன்லேயே நீங்கள் பார்த்துக்கலாம். ரைட்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா என்ன செய்யணும்? Like, comment, share, subscribe.